அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் நாம யோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாமயோகம் 22வது நாமயோகமான சாத்தியம் நாமயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கலியுக மார்க்கண்டேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்றும் சிரஞ்சி பார்த்திங்கன்னா இளம் வயது, என்னதான் வயசானாலும் அந்த இளமை தோற்றத்தோடு இருப்பாங்க அப்படின்றத சொல்லலாம் அவங்க. சரிங்களா? இந்த நாமயோகம் அப்படி சாத்தியம் அப்படின்னாலே எல்லாம் முடியும், அதாவது நிறைவேற்றக்கூடிய சிறப்பு புகழ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு சுப நாமயோகம் தான். இந்த நாமயோகத்துக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சாவித்ரி தேவி தான். அம்பிகை, காளி இல்லை மாரியம்மன், இந்த மாதிரி தெய்வங்களை அவங்க இது பண்ணுறது வழிபடுறது சிறந்தது சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நாமயோகத்தை பிறந்தவர்கள் எப்படின்னா பேச்சு திறன் மிக்கவர்கள், பேச்சு சாதுரியம் நிறையவே இருக்கும், கலைநயம் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது இசை, நாடகம், இதெல்லாம் நடனம் இதெல்லாம் பிரியர்களாக இருப்பாங்க. இசைத்துறையில் அவங்க சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. அதில் ஒரு ஞானம் அதிகமாகவே இருக்கும். கேள்வி ஞானம் எல்லாமே அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அவங்க நல்ல படிப்பாளிகள், புத்தி சாதுரியம் இருக்கும், பேச்சாலே எல்லாரையும் ஜெயிச்சிருவாங்க. அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். பக்தி நெறி எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை எல்லாமே நல்லது செய்வாங்க. ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதில் எடுத்து முடித்து அதை ஜெயிச்சு காட்டுவாங்க. அதான் அவங்க போட்டின்னு வந்தால் அவங்க முதல்ல நின்று ஜெயிச்சு காட்டுறவங்க தான் அவங்க. நல்ல படிப்பாளிகள் இருப்பாங்க, சிறந்த பேச்சாளர்கள். அதேமாதிரி பாட்டு, இசை இதிலெல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவங்களுக்கு. பிரயாணங்கள் செய்கிறது அவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு நம்ம சொல்லலாம். தந்தை வழி மூலிமா அவங்களுக்கு வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. இவங்க ஃபேஸ்லேயே ஒரு வசீகரம் இருக்கும். அடுத்தவங்களை அதான் ஃபேஸே பார்த்து அழகை பார்த்து மயங்குறாங்கன்றாங்களே. ஸோ அத்தகைய திறம் படைத்தவர்களை இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். அவங்க எதுலேயும் ஜெயிச்சே காட்டுறவங்க, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், நல்ல முயற்சி இருக்கும். இவர்கள் வியாபாரம் இதில் பண்ணுறதுல இவங்க பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடாது. வட்டி தொழிலோ ஃபினான்ஷியலோ இல்லை மூலதனமாக போட்டு இது மாதிரி பண்ணுறதுல இவங்க இது பண்ணக்கூடாது. அதில் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு அதில் பிரச்சனைகளே தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் நம்ம சொல்லலாம். இவர்கள் தொழில்கள் பார்க்கச்சே இவங்களுக்கு பேச்சினால் செய்ய தொழில் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிரயாணங்கள் அதிகமாக செய்கிறவங்களாக இருப்பாங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க, அன்பு பாசம் இதெல்லாம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க, உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கவங்க.
ஜீவசமாதி போய் வழிபடுறது இவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அவங்களுக்கு பலசரக்கு கடைகள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்க, டே டு டே ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி இதில் இவங்க பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்லா கொடி கட்டி பறப்பாங்கன்னு சொல்லலாம். தொழில் ஒரு நல்ல விதமாகவே இருக்கும் இவங்களுக்கு. அது லைஃப் பார்ட்னரில் இவங்களுக்கு அதிக யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல திறம்பட அமைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் வந்து இல்லற சுகத்தில் அதிகம் ஈடுபாடும் இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்க. அதில் அதே மாதிரி இவங்க வந்து படிப்பாளிகள், இவங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இவங்ககிட்ட இருக்கும். அந்த ஒரு இது இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும் அவங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு பார்த்தா வந்து நீர் தலையில் வந்து இவங்க தண்ணி சேராத பார்த்துக்கணும். தலைவலியாக அதெல்லாம் வந்து இவங்களால் இது பண்ண முடியாத ஒரு இதுவாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து அதிகம் படித்தவர்கள், சிஏ இது மாதிரி கூட ப்ரொஃபஷ்னல் கோர்சஸ் நிறைய படித்தவங்க இதில் இருப்பாங்க. நல்ல திறம்பட செயல்படுபவர்கள் தான். உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய இதில் இருக்கிறது இவங்களுக்கு நல்லதே செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு பிரச்சனைகள் பார்த்தா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தலையில் தண்ணி படாத வரைக்கும் தலைக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதை இவங்க பார்த்துக்கினாங்கன்னா இவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதுக்கு வந்து இவங்க ஏற்ற பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம சொன்னோன்னா வந்து அம்மனுக்கு, மாரியம்மனுக்கோ இல்லை அம்மன்களுக்கு வந்து இவங்க வந்து நெல்லி சாறு அபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கும். பிரச்சனைகள்லாம் வந்து வெளியே வரத்துக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு யோகி அவயோகி யார் அவங்கள பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இவங்களுக்கு இந்த நாம யோகத்துக்கு யோகியாக வர்றது யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் வருவார். ஓகேங்களா? சுக்கிர பகவான் பரணி நட்சத்திரத்தில் இருக்கும். அதே மாதிரி அவயோகி யார் பார்த்தோன்னா குரு பகவான் வருவார், விசாக நட்சத்திரத்தில் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த யோகி அப்படின்றப்ப இந்த சுக்கிரன்றப்போ வந்து இந்த இது சுபமங்கள யோகம் தான். ஸோ இதனால் இவங்களுக்கு எல்லா சுக்கிரனாலே எல்லாருக்கும் தெரியும், குபேரனுக்கு ஈக்குவல். அதனால் ஆடம்பரம், அழகு சாதன பொருட்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆடை ஆபரணங்கள் அதிக இன்ட்ரெஸ்ட்டு, உடலில் ஒரு ட்ரெஸ்ஸிங் கான்சன்ஸ் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதெல்லாம் இவங்க சிறந்து விடுவாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் வந்து ஈஸியாகவே வந்து அமைஞ்சிரும். இந்த சுக்கிர தசைன்றது இந்த 20 வருஷ ஆண்டுகளுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய மகா தசையாக இருக்கும். எல்லாம் அனைத்து சுகங்களும் நன்மைகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ இந்த யோகத்துக்கான அதிதேவதையும் வந்து பார்த்தா அம்பிகையாக இருக்குது. அதனால் வந்து இன்னும் மகாலட்சுமியோட இதுவும் சுக்கிரன்றப்ப வச்சு மகாலட்சுமியோட அம்சம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு இந்த யோகத்துக்கு பிரச்சனைகள் இருக்காது. பெண்களை நல்ல நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடன்பிறப்புகள் உறவுகள் மூலிமா நிறைய நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த யோக திசையில் இவங்களுக்கு இந்த யோக திசையில் வந்து இப்போ அது எல்லாமே செல்வ வளங்கள்லாம் நிறைய நிறைந்து பொன் பொருள் எல்லாமே நிறைந்து நிற்கும். அதெல்லாம் இவங்களுக்கு நல்ல நல்ல விதமாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதேமாதிரி இந்த யோக தசை நடக்கச்சே வந்து இவங்க போக வேண்டிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கான கோயில் இது பார்த்தோம் அப்படின்னா வெல்வில் கோயில்ட்டு இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருவெள்ளியங்குடி. ஓகேங்களா? இது வந்து திருவெள்ளியங்குடி அப்படின்ற இருக்குது, திருப்பனந்தாள் பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? அந்த கோயிலுக்கு இவங்க ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா சுக்கிரனோட இதுக்கு அந்த தசை வந்து இவங்க மேலும் நன்மைகள் அதிகமாக செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி அந்த தசா நடக்கச்சே வந்து இவங்களுக்கு திருமணம் ஆகாத பெண்களுக்கு இவங்களால் முடிஞ்ச ஒரு திருமணத்துக்கு இவங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாவது இவங்க செய்தாங்க அப்படின்னா மேலும் நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு அவயோகி யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க குரு பகவானே வரார். ஸோ குரு பகவான் வரச்சே தடை தாமதங்கள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த காலகட்டங்கள் இவங்க அது 16 வருஷம் அதில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த இதில் கெடுபலங்கள் குரு அப்படின்னு வச்சே வந்து எப்படி வரும் அப்படின்னா தடைகள் வந்து நம்ம செயல்களில் தடைகள் வரும், நோய்கள் வரும், இல்லை வந்து ஏதாவது நோய்கள் நம்மளுக்கு வரும், அது நரம்பு பிரச்சனை, தொடையில் பேக் பெயின் இது மாதிரிலாம் வரத்துக்கு, சுகரு இது மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பணத்தினால ஃபினான்ஷியல் இதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், குடும்பஸ்தானம் அப்படின்ற குடும்பத்தில். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இதில் வரும் அவங்களுக்கு. ஏன்னா இவங்க படிப்பு சாதுரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த படிப்பு விஷயத்துலேயே இவங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகளோ இல்லை தாமதங்களோ இதில் அதனால் ஒரு சிலருக்கு இவங்க கமிட்மெண்ட்டில் மிஸ் ஆகுது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த காலகட்டங்கள் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ அந்த சமயத்தில் வந்து இவங்க குரு பகவானை வழிபடுறது மேலும் சிறப்புகள் தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த 16 வருஷம் தசா நடக்கச்சே வந்து இவங்க தக்கோலம், அரக்கோணம் பக்கத்தில் தக்கோலன்ற ஊரில் இருக்குது. அங்கே இருக்க தட்சிணாமூர்த்தியை போயிட்டு இவங்க வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து அந்த சமயத்தில் நடக்க இருக்கின்ற தடைகள் தாமதங்கள்லாம் விலகி நன்மைகள் எல்லாமே நிறைய நடக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த தசை வந்து குருன்றதுனால வந்து ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பட் நம்மளுக்கு ஏதாவது என்ன சொல்கிறோம், என்னடா எந்த வேலை எடுத்தாலும் ஒரு தடையாகவே இருக்குது, முடிய மாட்டேங்குது அப்படின்னுலாம். ஸோ தடைகள் தான் அதிகமாக இருக்கும், தடைகள் தாமதங்கள் அதிகமாக இருக்கும். பட் அது நடக்கும், பட் லேட்டாக நடக்கும் அது உங்களுக்கு. ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்ம பார்த்து இருக்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மைகள் அதிகமாக செய்யும். படிப்பு சம்மந்த விஷயங்களுக்கு நம்ம செலவுகள் செய்யறது, இல்லை வந்து ஏழை எளிய படிப்பு மாணவர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் அதெல்லாம் நம்ம செய்தோம் அப்படின்னா அந்த தசையில் வந்து மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து மெடிசன்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு இந்த குழந்தைகள் மருத்துவமனை அந்த மாதிரி இருக்குது, இந்த குழந்தைகள் காப்பகம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் இவங்களால் முடிஞ்ச உதவிகள் அதை மாதிரி இவங்க ஏதாவது செய்தாங்க அந்த சமயத்தில் இவங்களுக்கு வந்து உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தடைகள் விலகும் மெயினாக அதான் சொல்லலாம். தடை தாமதங்கள் விலகி அந்த கரெக்டான நேரத்தில் கரெக்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே வந்து குழந்தைகள் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் செய்யச்சே வந்து நம்மளுக்கு புண்ணியங்கள் தான் நம்மளுக்கு சேரும். அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவிச்சு நமக்கு புண்ணியம் இதெல்லாம் செய்யும். அதேமாதிரி இதை செய்யச்சே வந்து நம்ம வந்து ஒரு இது தானமாக செய்யாத, ஒரு பரிகாரமாக செய்யாத, நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம நினச்சி செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் இருக்கிறதுலே வந்து உண்மையான பலன் அதிகமாக கிடைக்கும். பலன் எதிர்பார்க்காத செய்கிற உதவிக்கு தான் வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இவங்க செய்தாங்கன்னா அந்த தசையை வந்து இவங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். அதேமாதிரி அந்த குரு வந்து உங்களுக்கு வக்ரமாக இருந்தார் அப்படின்னா வந்து கொஞ்சம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி அந்த குரு வந்து இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்திலான பரணி நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னாலும் மேலும் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி தசைகள் நடக்கச்ச வந்து இந்த ரெண்டு தசை, ஏன்னா குரு சுக்கிரனும் கொஞ்சம் இதுதான். ஸோ அதனால் இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து எல்லாம் துணிஞ்சு செய்பவர்கள் தான் வெற்றி நிச்சயம், அது இல்லைன்னு சொல்லலை. வெற்றி நிச்சயம் இதுவே சத்தியம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வெற்றிகள் நிச்சயம் இல்லைன்னு சொல்ல, பட் கொஞ்சம் ஸ்லோவாக slow and steady win the race அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து நடக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அவங்களுக்கு. தெய்வ நம்பிக்கை இவங்க அதிகமாகவே இருக்கவங்க. ஜீவ சமாதி இவங்கெல்லாம் போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அப்பப்போ முடிச்ச வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க மெயினாக வந்து இங்கே இதில் தலையில் வந்து நீர் சேர்த்துக்காத பார்த்துக்கணும். தலை குளிச்சா உடனே தலை தொடச்சிடணும். வெளியே எங்கே நனைஞ்சிட்டு வந்தால் ஃபஸ்ட்டு தலைக்கு இது பண்ணி கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா தலையில் தண்ணி சேர்க்காத பார்க்குறதுக்கு இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். இல்லைன்னா அந்த சைனஸு அதர் பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து இவங்க வாகனம்லாம் போச்சு கொஞ்சம் பார்த்து போகிறது இவங்களுக்கு நன்மைகள் நல்லா செய்யும் சொல்லலாம். அதேமாதிரி இவங்க வேலைக்கு ஏதாவது வெளி இப்போ ஒரு பளுவான வேலைகள்லாம் செய்கிறேன்னா பார்த்து செய்யணும். ஏன்னா நரம்பு சுளிக்கிற அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு. ஏன்னா நரம்பு பிரச்சனை தான் இவங்க அதிகமாக வரும் இவங்களுக்கு. அந்த விஷயங்களை இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க அப்படின்னா மேலும் இவர்கள் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்களை அம்பிகையின் அருள் ஈஸியாக இருக்கும் இவங்களுக்கு. அதனால் வந்து இந்த யோகத்தில் பிறந்தவருக்கு இந்த மாதிரி இந்த குணநலங்கள் திறம் படைத்தவர்கள் தான் நம்ம சொல்லலாம். சகலகலா வல்லின்னு கூட நம்ம சொல்லலாம். இவர்கள் அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் இவங்க. பேச்சு சாதுத்தியம் அது அதிகமாக இருக்கும். புத்தி கூர்மை, படிப்பாளிகள், மெடல்ஸு இதெல்லாம் வாங்க நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. இவங்க உண்மையை நல்லவர்கள் தான், உயர்ந்தவர்கள் தான், புகழுக்குரியவர்கள் சொல்லலாம். புகழெல்லாம் இவங்களுக்கு தேடி வரும். ஸோ அதனால் புகழுக்குரியவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் குணநலங்கள், அவர்களோட தன்மைகள் எப்படி இருக்கும் அதெல்லாம் பார்த்தோம். இத்தோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு நாமயோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.